வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து United Nations Security Council. Keir Starmer, U K Prime Minister, Emmanuel Macron, French Prime Minister, எல்லாருமே நம்மளுக்கு ஆதரவா இந்த வாட்டி இந்தியா கட்டாயமாக யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இன்க்ளூட் ஆகணும்னு நம்மள பேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பேராதரவு. அவ மட்டும் இல்ல, ஜோ பைடனும் நம்மளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. முதல்ல நம்ம யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் என்னங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஹிந்து பேப்பர்ல வந்த விஷயம் என்னன்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நைன்டீன் பிப்டி ஃபைவ் பார்லிமெண்ட்ல எல்லாரும் ஜவஹர்லால் நேரு பார்த்து கேக்குறாங்க, யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நம்மளுக்கு சீட் வந்து அவங்க வாலண்டரியா ஆஃபர் பண்ணாங்களாமே, நீங்க ஏன் அந்த செக்யூரிட்டி இதை வந்து நீங்க ஒத்துட்டீங்களா ஒத்துக்கலையான்னு கேட்டாங்க. அதுக்கு ஜவஹர்லால் நேரு சொன்னாரு, அவங்க வாலண்டரியாவும் கேட்கல, ஃபார்மலாவும் கேட்கல, இன்ஃபார்மலாவும் கேட்கல, நான் வந்து அது வந்து பிரஸ் தான் இந்த மாதிரி ஒரு புரளியை கலப்புறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் தான் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் ஃபார்ம் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் யா இதுல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அஞ்சு பர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. You United States of America, அப்ப இருந்த ரஷ்யா, சோவியத் யூனியன், பிரான்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிரான்ஸ், சைனா, அதுக்கப்புறம் வந்து யூகே. இவங்க வந்து ஃபர்ஸ்டே பர்மனன்ட் மெம்பர்ஸ் ஆறாங்க. நைன்டீன் பிப்டில என்ன அப்படி என்ன ஆகுதுன்னா, விஜயலட்சுமி பண்டிட் வந்து அம்பாசிடர் ஆஃப் இந்தியா யூஎஸ்ஏல இருக்காங்க. அப்போ ஜான் ஃபோர்ப்ஸ் டூலஸ்ங்கிறவர் என்ன பண்றாரு, விஜயலட்சுமி பண்டிட் கிட்ட இந்த மாதிரி நாங்க வந்து சைனாக்கும் அமெரிக்காவும் போர் இருந்துட்டே இருந்ததுனால நாங்க வந்து சைனாவை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு இந்தியாவை இன்க்ளூட் பண்றோம்னு சொல்றாரு. அதுக்கு விஜயலட்சுமி பண்டிட் என்ன பண்றாங்க, நான் ஜவஹர்லால் நேருட்ட கேட்டுதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க ஜவஹர்லால் நேருட்ட இந்த இன்ஃபர்மேஷனை சொல்றாங்க. ஜவஹர்லால் நேரு என்ன பதில் சொல்றாருனாக்க, எனக்கு வந்து சைனா இந்தியாவோட எந்த ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு அப்பேற்பட்ட ஒரு மெம்பர்ஷிப் வேண்டாம். என் நீங்க வந்து சைனாவை எடுத்துட்டு இந்தியாவை இன்க்ளூட் பண்றீங்கன்னா நான் வந்து இதுக்கு உடந்தையா இல்ல அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல என்ன ஆகுது, அப்ப இருக்கிற ரஷ்யன் இவர் என்ன பண்றாரு, அவர் பேர் வந்து நிக்கோலை புக்னாலிங். அவர் என்ன பண்றாரு, இந்த ஜவஹர்லால் நேருட்ட நேரே கேக்குறாரு, இந்த வாட்டி நான் உங்களை இன்க்ளூட் பண்ணலான்னு இருக்கேன், நீங்க வந்து ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டிருக்காரு. அப்ப அப்பவும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து டெஃபினட்டா வந்து அப்ஃப்ரண்ட் இந்தியா வந்து எல்லா விதத்திலயும் தகுதி உள்ள நாடு. ஆனாலும் நீங்க வந்து ஒரு ஒரு கண்ட்ரியை ஒதுக்கி வச்சு எங்களை இன்க்ளூட் பண்ணாலோ இல்ல நீங்க வந்து at the cost of China nineteen பிப்டில சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு, எங்களுக்கு எல்லா வித தகுதி இருந்தாலும் நாங்க இத வந்து கொஞ்சம் முடிவு எடுக்கிறது நாங்க கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் எடுப்போம், வருஷம் கழிச்சு தான் எடுப்போம். இந்தியா வந்து எல்லா தகுதி இருந்தாலும் யூஎன்ல மெம்பர் ஆகிறதுக்கு எல்லாமே இருந்தாலும் எங்களுக்கு இப்ப வேண்டான்னு சொல்லிடுறாரு. அததான் நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல அங்க பார்லிமெண்ட்ல வந்து டாக்டர் ஜே என் பரேக் கேட்டதுக்கு ஜவஹர்லால் நேரு இந்த மாதிரி பதில் சொல்றாரு. இப்ப யுனைடெட் நேஷன்ஸ் கவுன்சில்ல வந்து யூஎன் சார்ட்டர்னு இருக்கு. அந்த யூஎன் சார்ட்டர்ல தான் நீங்க மெம்பரே சேர்த்துக்காம இருக்க முடியும். சேர்த்துக்குனாலும் அங்க போய் நீங்க அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் நீங்க நம்பர் நீங்க வந்து மெம்பர்ஸை சேர்த்துக்க முடியும். இதுதான் அதோட விதி. இப்போ இது பெர்மனன்ட் மெம்பர்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். யூஎஸ்ஏ, சோவியத் யூனியன், இப்போ ரஷ்யா, சைனா, யூகே, பிரான்ஸ். இப்ப யூஎன் ப்ரொபோசல் வந்து இப்போ இந்த வாட்டி வந்து ரொம்ப இதுவா நம்மளுக்கு கட்டாயம் வேணும் அப்படின்னு பேசியிருக்கிறது வந்து யூகே பிரைம் மினிஸ்டர். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கெய்ர் ஸ்டாமர்னு பேரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ வந்து தற்காலிகமா இந்த அஞ்சு கண்ட்ரி தவிர பர்மனன்ட் மெம்பர்ஸ். இப்ப நம்ம என்ன இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப சதிக்கு யூஎன்எஸ்சில வந்து அஞ்சு பர்மனன்ட் மெம்பர்ஸும் பத்து நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, Keir Starmer, Germany, Japan, Brazil, India, அதுவும் ஏதேனும் ரெண்டு ஆப்பிரிக்கா கண்ட்ரிஸ கட்டாயம் இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அப்புறம் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேலேயும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து டெஃபினட்டா இந்தியாவை பேக் பண்றோம் to become a permanent member யூஎன்எஸ்சில ஆணுங்கிறதுக்கு நாங்க இப்ப பேக் பண்றோம். unsc வந்து அது இன்னும் நிறைய ரெப்ரசன்டேஷன்ஸ் வேணும், அஞ்சு மெம்பர்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னாக்க முதல்ல அவங்க unsc ஆரம்பிச்சும் போது ஐம்பத்தோரு கண்ட்ரிஸ் தான் மெம்பர்ஸா இருந்தாங்க. அதாவது அஞ்சு பெர்மனன்ட், பாக்கியெல்லாம் நான் பெர்மனண்டா இருந்தாங்க. இப்போ நூத்தி தொண்ணூத்தி மூணு கண்ட்ரிஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும், எக்ஸ்பான்சிவா இருக்கணுங்கிறத ரொம்ப கிளாரிட்டியோட சொல்றாங்க. அடுத்தது இப்ப பிரான்ஸ் இவர் என்ன சொல்றாருனாக்க, யூஎன் கவுன்சில் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் பாடியை வந்து இன்னும் வில்லிங்கா அவங்க ஆக்ட் பண்ணும், அண்ட் அவங்க வந்து பாலிடிக்ஸ்னால பேரலைஸ் ஆகக்கூடாது. எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎன் எக்ஸ்பான்ஷன் வேணும், ரெப்ரசன்டேஷன் வேணும். நாங்க வந்து ஆப்பிரிக்கா பெர்மனண்டா வந்து யூஎன்எஸ்சில இப்போ Brazil, India, Japan, Germany, Africa இந்த அஞ்சு கண்ட்ரிஸை இன்க்ளூட் பண்ணுங்கிறத இமானுவல் மேக்கரோன்னு சொல்லியிருக்காரு.
அதே இப்ப வந்து இவங்க சொல்லியிருக்கிறத வந்து யார் யார் அதை வீட்டோ பண்ண முடியும்னாக்க, அதாவது ஆமோதிக்க முடியும்னாக்க, Russia, U K, China, France, U S A, இந்த நாலு கண்ட்ரீஸ்ல யூஎஸ் பிரதமர் இருக்கார் பாருங்க, ஜோ பைடன். அவர் வந்து வில்மிங்டன்ற ஒரு இடத்துல டெலாவேர்ல செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நம்ம மோடி கிட்ட கட்டாயம் நான் வந்து இந்த வாட்டி யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்ல கட்டாயம் இந்தியா இன்க்ளூட் பண்ணணும்னு பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. மேக்ரோன் சொல்லிட்டாரு, இமானுவேல் மேக்ரோன் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு, ரஷ்யாவும் அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க. இப்போ ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். மோடி அண்ட் ஜெய்சங்கர். மோடி என்ன சொல்லியிருக்காரு? ஒரே வார்த்தை நச்சுன்னு, நம்ம இந்த யூஎன் ரெப்ரசன்டேஷன்ல இப்போ இப்போ இருக்கிற இதுல வந்து நம்ம எல்லாரும் கலெக்டிவ் ஸ்ட்ரென்த்தோட இருக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாரும் ரிஃபார்ம்ஸ் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல ரிஃபார்ம்ஸ் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பீஸ் கொண்டு வரணும். ஏன்னா எங்க பார்த்தாலும் உங்களுக்கு சண்டையும் சச்சரவுமா இருக்கு. எஃபிஷியன்டா மேக்ரோனும் என்ன சொல்றாரு, யூஎன் வந்து மோர் எஃபிஷியன்ட் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஜோ எல்லாருமே அவங்க சொன்னதே வந்து திருப்பி திருப்பி முன்மொழிஞ்சிருக்காங்க. இப்போ வந்து ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாக்கலாம். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் வந்து தான் எந்த எந்த நோக்கத்துக்காக அது நிர்ணயிக்கப்பட்டதோ ஃபார்ம் பண்ணப்பட்டதோ அதை வந்து விட்டுட்டு விலகி இப்ப அவங்க வந்து குளோபல்ல வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாம இருக்காங்க. எதனால அப்படி சொல்றாருனாக்க, நம்மளுக்கே தெரியும் ரஷ்யா ஆஹ் இவங்க இந்த யுக்ரைன் நாட்டு வேற இதுவா இருக்கட்டும், வாரா இருக்கட்டும், இப்போ கரண்டா வந்து உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டா இருக்கட்டும். அவர் என்ன சொல்றாரு, இன்னும் பிரிசனர் ஆஃப் the பாஸ்டா தான் இருக்கீங்க. எதனால அவர் அப்படி சொல்றாருனாக்க, குளோபல் சவுத், அதாவது குளோபல் சவுத்னு அவர் சொல்றது வந்து ஏசியா, ஆப்பிரிக்கா, லாட்டின் அமெரிக்கா எல்லாரையும் நம்ம இன்க்ளூட் பண்ணணும். அவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ஸ் தரணும். ஏன்னா நீங்க பிரிசனர் ஆஃப் the பாஸ்டாவே இருந்துட்டு நீங்க என்ன பழைய சட்டத்திட்டம் இருந்ததோ அதுல இருந்து நீங்க வந்து முன்னெடுக்கல, முன்மொழியல, எந்த மாறுதலும் பண்ணலன்னு ரொம்ப கிளாரிட்டியோட சொல்றாரு. ஏன்னாக்கா அவர் என்ன சொல்றாருனாக்கா, ரிஃபார்மேஷன் வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்தாதான் ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் இருக்க முடியும். அது பர்டிகுலரா இம்பரேட்டிவ். இப்ப நீங்க முதன்மையா அது பண்ணணும் அப்படிங்கிறாரு. எதனால சொல்றாருனாக்க, நம்ம வந்து இனிமே இந்த உலகத்தை ஒரு சஸ்டைனபிள் பிளானட்டா வச்சுக்கணும். வேர்ல்டு வந்து இவால்வ் தானே இப்ப எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா ஸ்மார்ட்டாக, இன்டர் கனெக்டடாக, மல்டிபோலார் அரீனா, அப்புறம் மெம்பர்ஸ் வந்து இப்ப வந்து உங்களுக்கு நாலு மடங்கு, முன்னாடி ஐம்பத்தொன்னு இருந்தது, இப்ப நூத்தி தொண்ணூ தொண்ணூத்தி மூணா மாறி இருக்கு. நாலு ஃபோல்டா வந்து இருக்கிற போது யூஎன் வந்து இது வந்து பிரிசனர் ஆஃப் the பாஸ்டா இருக்கக்கூடாது. அடுத்தது கட்டம் என்ன பண்ணுங்கிறத கட்டாயம் வந்து இப்ப யூஎஸ் வந்து முடிவெடுக்கிற ஒரு தருணம் வந்துருதுன்னு ரொம்ப கேட்டகரிக்கலா சொல்றாரு. இப்ப வந்து இன்னொரு கட்டத்திலயும் unsc இருக்கு. அது வந்து ரொம்ப தனக்கு தான் வந்து இந்த மேண்டேட் இந்த மாதிரி தங்களுக்கே இருக்கிற இலக்குகளை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கும் அதுக்கு வந்து இன்டர்நேஷனல் பீஸும் இது பண்றதுல ஒருங்கிணைக்கிறதுல சுத்தமா அவங்க வந்து எந்த முயற்சியும் எடுக்கல, ஸ்டெபிலிட்டி இல்ல. அப்புறம் தன்னோட எஃபெக்டிவ்னஸ் கிரெடிபிலிட்டியை வந்து ரொம்ப அண்டர்மைன் பண்ணி பண்ணுது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்னு ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி முடியும்னாக்க நம்ம வந்து எக்ஸ்பான்ஷன் ரெப்ரசன்டேஷன் லெவல்ல நம்ம வந்து இதை வந்து நம்ம ரெஃபார்மேஷன் பண்ணலனாக்க இதுமே இனிமே இப்படியே தான் இருக்கும். எதுவுமே நம்ம வந்து முடிவெடுக்க முடியாது. எந்த நாட்டு இதுவும் நம்ம போய் முன்னெஞ்சு நம்ம நாட்டை வந்து நம்ம உலகத்தையும் நாட்டையும் பீஸ்ஃபுல்லா வச்சுக்க முடியாதுன்னு சொல்றாரு. இப்போ வந்து ஆஹ் இவர் வந்து என்ன சொல்றாருன்னா அடுத்த லெவலா இப்ப வந்து ஆஹ் ஜெய்சங்கர் என்ன சொல்றாருனாக்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன சொல்றாருனாக்க இந்த பிரிசனர் ஆஃப் வார் சொல்றாரு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருனாக்க மல்டி மல்டி இப்போ வந்து பினான்சியல் இருக்கு இல்லையா, பினான்சியல் காம்போசிஷன்ல மல்டிலேட்டரல் பினான்சியல் ஆர்கிடெக்சர் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாரு. அது எப்படி முடியும்னாக்க பிரெட்டன் வுட்ஸ்னு ஒரு பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து இப்ப எம்டிபி மல்டிலேட்டரல் டெவலப்மெண்ட் பேங்க்ஸ்க்கு இன்னும் ஃபண்டிங் ஜாஸ்தியா கொடுத்து அப்பதான் நீங்க வந்து யூஎன்ல இருக்கிற S D G that is sustainable development growth வந்து நம்ம அந்த அந்த செவன்டீன் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். இது வந்து அது மட்டும் இல்ல, ஜெய்சங்கரும் சொல்றாரு ஏசியா, ஆப்பிரிக்கா, லாட்டின், குளோபல் சவுத்தை வந்து அவங்களையும் நம்ம வந்து நிராகரிக்க முடியாது, அவங்களையும் நம்ம இன்க்ளூட் பண்ணுங்கிறதுல அவ்வளவு திட்டவட்டமா சொல்றாரு. அதே மாதிரி ஆஹ் இவர் வந்து பினான்சியல் இதுல வந்து ஸ்ட்ரக்சர்ல உடன்ஸ் இது பண்ணிட்டு உடன் பிரெட்டன் வுட்ஸ வந்து நீங்க வந்து எஸ்டிஜிபி, எஸ்டிஜி, அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து இதுலயும் எஸ்டிஜி அப்புறம் எம்பிடிலயும் நீங்க வந்து ஃபைனான்ஸ்க்கு நிறைய பண்ணோம். கிளைமேட் குளோபல் சேஞ்சஸ்னால நிறைய மாறுதல்கள் நடக்கிறது. அண்ட் ஸ்பெண்டிங் வந்து இப்ப ட்ரில்லியன்ஸ்க்கு போயிருக்கு. ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஜி டுவெண்ட்டில என்ன டிசைட் பண்ணிருக்காங்கன்னா ஃபோர் ட்ரில்லியன் வந்து அவங்க மட்டும் ஃபோர் ட்ரில்லியன் தொட்டுருத்துங்கிறாங்க. அடுத்தது அவர் என்ன சொல்றாரு, இதான் இதான் இன்டர்நேஷனல் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ல இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பினான்சியல் இது அமைய கொண்டு வரணும்னு சொல்றாரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, இப்ப வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல வந்து அவங்க வந்து ஆஹ் அதே மாதிரி இதுல வந்து யூனிலாட்ரல் மார்க்கெட்டிங், மல்டிலாட்ரல் மார்க்கெட்டிங்ல என்ன சொல்றாரு, அது இந்தியா எப்பவுமே ரூல் பேஸ்டா இருந்திருக்கு, non discriminatory, fair, open, inclusive, equitable, transparent.
மல்டிலேட்டரல் ட்ரேடிங்ல வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல நாங்க எப்பவுமே டபிள்யூடிஓக்கு நாங்க ஒத்துழைச்சிருக்கோம். அதே மாதிரி இப்பவும் வந்து எல்லாருமா சேர்ந்து நம்ம வந்து யூனிஃபார்மா வந்து நம்ம இது பண்ணணும், எல்லாருமே வந்து டபிள்யூடிஓக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா that is also part of U N General Council. இப்போ இவர் இருக்காரு ஆண்டோனியோ குட்டேராஸ், அவர் யாருனாக்கா அவர் தான் யூஎன் செக்ரட்டரி ஜெனரல். அவர் ரொம்ப திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இப்ப வந்து ஐம்பத்தொன்னு மெம்பர்ஸ்ல நூத்தி முப்பத்தி தொண்ணூத்தி மூணு மெம்பர்ஸ் இருக்கும். Representation of composition and working methods வந்து டெஃபினட்டா அவர் ஒத்துக்கிறாரு. ரெப்ரசன்டேஷன் காம்போசிஷனும் ஒர்க்கிங் மெத்தட்ஸும் ரொம்ப அவுடேட்டடா இருக்கு, புராதனமா இருக்கு. அதாவது இப்ப இருக்கிறது எப்படி இருக்குன்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்த ரூல்ஸ வந்து இப்ப நம்ம பேரம்பேத்திக்கு கொடுக்குற மாதிரி அவ்வளவு அவுடேட்டடா இருக்கு. டெஃபினட்டா ரிஃபர்மேஷன் கட்டாயம் வரணும் அப்படிங்கறத அவரும் முன்மொழியிறாரு. இப்போ இதுல வந்து இந்த நம்ம இப்ப சொல் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா should be included சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு பெர்மனன்ட் மெம்பர்ஸ்ல ஒருத்தர் மட்டும் வாயே திறக்காம இருக்காரு. அவர் யாருனாக்க சைனா. நேரு வந்து சைனாவை ஆதரிச்சு ஆதரிச்சு நம்மளுக்கு முதல்ல கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை வந்து நேரு வந்து வந்து தடுத்தாருங்கிறது உண்மை. ஆனா அதுக்கு ஆதாரங்கள் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எம்இஏ, அதாவது மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எம்இஏல வந்து நீங்க பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறையும் நேரு தான் வந்து நம்ம இந்தியா வந்து சைனாக்கு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஐயோ சைனா இல்லாம நாங்க இருக்க மாட்டோம். அதே மாதிரி அவர் ஆஹ் ரஷ்யாக்கு நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல போன போது அங்க அந்த நிக்கோலே கியோவானிய பார்க்கும் போதும் அவர் வந்து இதே தான் சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்க, இந்தியாக்கு எல்லா தகுதி இருந்தும் எங்களுக்கு இப்ப வேண்டாம், ஏன்னா இதனால மத்த கண்ட்ரீஸ்க்கு பாதிப்பு வரும். யார் அந்த மத்த கண்ட்ரீஸ்? ஒன்லி சைனா. சைனாக்கு மட்டும்தான் பாதிப்பு வரும் அப்படிங்கறத நம்ம இங்க எடுத்துக்கணும். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல மோடியா இருக்கட்டும், ஜெய்சங்கரா இருக்கட்டும், ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் அதை தவிர பாகிஸ்தான் நம்மளுக்கு கொடுக்கிற அனைத்து உட குடைச்சலையும் அவர் எடுத்து எடுத்து சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் கிராஸ் பார்டர் டெரரிசம், அவங்க காஷ்மீர் ஆக்கியபை பண்ணி நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறது எல்லாமே சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் கரண்டா பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் ஃபர்ஸ்ட் இந்தியா விட்டு ஒருத்தரை இது பண்ணோம்னா பாகிஸ்தானிய வந்து பாகிஸ்தான் காஷ்மீர்ல இருந்து அவங்கள வந்து முதல்ல அங்கேருந்து அவங்கள வெளித்தொரத்தணும்னு இன்னைக்கு காலையில கூட சொல்லியிருக்காரு. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்னால நம்ம ஒரு மெம்பரா இருந்தோம்னா என்ன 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 யூஸ் நம்மளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு இப்ப வர இத்தனை மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு கட்டாயமா நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதுதான் இங்க உண்மை. இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு, நெட்டன்யாஹு அவர் கிளியரா சொல்லியிருக்காரு, என்னோட வார், நான் war against Hamas, war against L ஹமாஸ், அப்புறம் இப்ப வந்து இஸ்ரேல் லெபனன் முந்தா நேத்து பாம்பு பண்ணது, ஃப்ரைடே அன்னைக்கு பண்ணது, நான் வந்து லெபனன் அதுக்கப்புறம் வந்து ஏமன் எல்லாரோடையும் நான் கட்டாயம் போர் போடுவேன். நெக்ஸ்ட் என்னோடது ஈரானு கூட இருக்கும். இந்த டெரரிசம் நான் ஒழிக்கிற மட்டும் நான் ஓய மாட்டேன்னு அவர் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணுங்க. ஒரு இன்டர்நேஷனல் அரீனால ஃபோரம்ல போயிட்டு நீங்க இவ்ளோ தைரியமா உங்களோட எதிரி இவ அவங்க இவங்க தான் என்னோட எதிரி, என் எதிரிகளை நான் ஒழிக்கிற மட்டும், டெரரிசம் ஒழிக்கிற மட்டும் நான் வந்து ஓய மாட்டேன்னு சொல்றது அதுக்கு ரொம்ப ஒரு தைரியம் வேணும். இதுதான் இப்ப நம்ம இந்தியாவுக்கு வந்து யூஎன் செக்யூரிட்டில மெம்பர்ஷிப் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நம்ம இனிமே பார்க்கணும். நம்மளுக்கு எல்லாரோட சப்போர்ட் இருக்குங்கிறது தான் உண்மை. வணக்கம், ஜெய்ஹிந்த்.